தாராபுரத்தில் விவசாயியின் கார் மீது லாரி மோதி விபத்து ஒருவர் காயம், மூன்று பேர் காயமின்றி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் புறவழி சாலை மகாராணி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முன்பு ஷிப்ட் காரில் திண்டுக்கல் மாவட்டம் விராலிக்கோட்டை வட்டம் சரவணம்பட்டியில் இருந்து பிரதீப் (வயது 42), இவரது மனைவி பெரியநாயகி (வயது 32), இவர்களது சிறுவர்கள் சித்ரான் (9 வயது), சைந்தவி (6 வயசு) ஆகிய நான்கு பேரும் பழனி வழியாக தாராபுரம் புறச்சாலையில் நோக்கி சென்று கொண்டிருந்த போது, அப்போது தனியார் கலைக்கல்லூரி முன்பாக கார் சென்று கொண்டிருந்த போது அப்பகுதியில் தரைப்பாலம் உயர்த்தி கட்டப்பட்டுள்ளது. அந்த பாலத்தின் மேல் செல்லும் போது விவசாயி பிரதீப் பிரேக் அடித்து மெதுவாக காரை ஏற்றியுள்ளார். அதே நேரத்தில் அதிபயங்கர வேகத்தில் தாராபுரத்தில் இருந்து புறவழி சாலையில் வந்து கொண்டிருந்த லாரி காரின் மீது மோதியது. இதில் கார் நிலை தடுமாறி இடதுபுறம் ரோட்டில் இருந்து வலதுபுறம் ரோட்டிற்கு சென்று தலைகீழாக கவிழ்ந்தது. இதில் பயணித்த கணவன், மனைவி மற்றும் நான்கு குழந்தைகள் பேர் காருக்குள் மாட்டிக்கொண்டனர். அப்போது அவர்கள் அலறல் சத்தம் கேட்டு சாலையில் சென்றவர்கள் காரின் கண்ணாடிகளை உடைத்து நான்கு பேரையும் மீட்டெடுத்து தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அழைத்துச் சென்றனர். அங்கு நான்கு பேர்களையும் மருத்துவர் குழுவினர்கள் பரிசோதனை செய்தனர். இதில் விவசாயி பிரதீப், இவரது மனைவி பெரியநாயகி கையில் பலத்த காயம் ஏற்பட்டிருந்தது. மற்ற மூன்று பேர்களுக்கும் சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக நான்கு பேரும் உயிர் தப்பினார். மேலும் இது குறித்து தாராபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்து பொதுமக்கள் தெரிவிக்கையில், கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு அதே பகுதியில் மூன்று கார்கள் ஒன்றுக்குடன் ஒன்று மோதிக்கொண்டது. அதில் ஒருவர் தீப்பற்றி எரிந்தது. இந்த இடத்தில் தரைப்பாலம் உயர்த்தி கட்டியுள்ளதால் தூரத்தில் இருந்து வரும் வாகனங்களுக்கு தரைப்பாலம் இருப்பது தெரிவதில்லை. இதனால் பக்கத்தில் வந்து உடனே சடன் பிரேக் அடிக்கின்றார்கள். இதனால் அடிக்கடி இப்பகுதியில் விபத்துகள் ஏற்படுகின்றது. எனவே RCCL புறவழி சாலை நிர்வாகத்தினர் அந்த இடத்தினை மார்க் செய்து சமமான சாலையாக அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பூர் மாவட்டத்தின் செய்தியாளர் சாய் பிரபாகரன்.